பிரதான ஆசாரியரே, என் வாழ்வின் பிரதானமே, பிரசன்னமானவரே, என் ஊழிய பாதையிலே. பிரதான ஆசாரியரே, என் வாழ்வின் பிரதானமே, பிரசன்னமானவரே, என் ஊழிய பாதையிலே. பரிசுத்தரே, பரிசுத்தரே, பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே, பரிசுத்தரே, பரிசுத்தரே, பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே, பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே, பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உங்கள் யாவரையும் நான் வாழ்த்துகின்றேன். மீண்டும் உங்களை சந்திப்பதிலே மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். உண்மையாகவே இந்த நல்ல நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட இருப்பது ஒரு மிகுந்த ஒரு ஆசீர்வாதமான காரியம். ஒருவேளை கடந்த நாட்களிலே இந்த ஆலயத்திற்காக சில காரியங்களை செய்ய முற்படும் பொழுது சில தடைகள் ஏற்பட்டது. ஆனால் தடைகளை அகற்றுகின்ற ஆண்டவர் நம்மோடு கூட இருக்கின்றார். அவர் செய்ய நினைத்ததை யாரும் தடை செய்யவே முடியாது. அது எப்பேற்பட்ட காரியமாய் இருக்கலாம், அது பெரிய ராஜாவாக இருக்கலாம், ஒரு பெரிய அரசாங்கமாக இருக்கலாம். ஆனால் ஆண்டவர் நிறை நினைப்பாரானால் அதை ஒருவரும் ஒரு நாளும் தடை செய்யவே முடியாது. ஆகவே அப்பேற்பட்ட தேவன் நம்மோடு கூட இருக்கிறார் என்கின்ற ஒரு நிலையிலே நாம் இருக்கும் பொழுது நாம் கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆண்டவர் அது அதின் காலத்திலே நேர்த்தியாக எல்லாவற்றையும் செய்வார். இந்த நல்ல நாளிலும் நாம் வாசிக்க அருமையான பழைய ஏற்பாட்டின் பாகமாகிய ஆமோஸின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரத்திலே நாம் இந்த நல்ல நாளிலே நாம் தியானிக்க நாம் இருக்கின்றோம். இந்த ஆமோஸ் என்கின்ற புஸ்தகம் என்று சொல்லும் பொழுது இந்த ஆமோஸ் என்பவர் மேய்ப்பர்களில் ஒருவராய் அவர் இருந்தார். ஆடு மேய்க்கும் பணியை செய்து கொண்டிருந்தவர் ஆமோஸ். இந்த ஆமோஸை குறித்து நான் சொல்லும் பொழுது எனக்கு பழைய நினைவுகள் எனக்குள்ளாக வருகின்றது. நான் வேதாகம கல்லூரியிலே நான் படிக்கும் பொழுது எழுபத்தி எட்டாம் ஆண்டுகளில் எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டுகளிலே நான் படிக்கும் பொழுது அப்பொழுது இந்த ஆமோஸை குறித்து எங்களுக்கு போதித்த அருமையான ஒரு பேராசிரியர் ப்ரொஃபசர் ஐசையா என்று சொல்லி ஒருவர் இருந்தார். எந்த வகுப்புகளிலே நான் நாட்டம் இல்லாமல் இருந்தாலும் இந்த ஆமோஸ் இந்த சப்ஜெக்டை எடுக்கும் பொழுது அந்த வகுப்பறையில மிகவும் நான் என்னை முற்றிலுமாக அர்ப்பணித்து அவர் சொல்லித் தரும் ஒவ்வொரு வார்த்தைகளையும் நான் முக்கியமாக கவனிப்பேன். காரணம் என்னவென்றால், இந்த ஆமோஸின் புஸ்தகத்தில் இருக்கக்கூடிய காரியங்கள் மிக மிக ஒரு பெரிய ரகசியங்கள் உண்டு. மட்டுமல்ல, மிக முக்கியமாக நம் வாழ்க்கையின் நெறிகளை அறிந்து கொள்வதற்கு ஏற்ற காரியங்கள் இருப்பதை அவர் மிக தெளிவாக விளக்கி கூறுவார். அதுதான் முக்கியமான காரியம். ஆகவே I was very much interested in the book of Amos when my professor was teaching me in my Bible college. அதனால இதுல மிக மிக ஆசீர்வாதமான காரியங்கள் இதிலே இருக்கின்றது. இந்த நல்ல நாளிலும் உங்களுக்கு முன்பதாக ஆமோஸின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை உங்களுக்கு முன்பதாக நான் வைக்க விரும்புகின்றேன். அங்கே நாம் பார்க்கின்றோம், கர்த்தர் என்னை நோக்கி, ஆமோசே நீ என்னத்தை காண்கிறாய் என்றார். ஆமோசே நீ என்னத்தை காண்கிறாய் என்றார். இந்த ஆமோஸ் ஒரு தீர்க்கதரிசியா என்றால் ஒரு பக்கம் தீர்க்கதரிசி என்றும் சொல்லலாம், ஒரு பக்கம் தீர்க்கதரிசி அல்ல என்றும் சொல்லலாம். காரணம் என்னவென்றால், ஆமோஸ் தான் கண்ட தரிசனங்களை, ஆண்டவர் அவனுக்கு வெளிப்படுத்தின தரிசனங்களை ஜனங்களுக்கு முன்பதாக அறிவித்தார். அதே ஆமோஸ் சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்று நாம் பார்க்கும் பொழுது பதினான்காம் வசனத்துல ஏழாம் அதிகாரம், ஆமோஸ் ஏழாம் அதிகாரம் பதினான்காம் வசனத்துல ஆமோஸ் என்ன சொல்லுகின்றார்? ஆமோஸ் அமத்சியாவுக்கு பிரதியுத்தரமாக, நான் தீர்க்கதரிசியும் அல்ல, தீர்க்கதரிசியின் புத்திரனும் அல்ல, நான் மந்தை மேய்க்கிறவனும் காட்டத்தி பழங்களை பொறுக்குகிறவனுமாய் இருக்கிறேன் என்று சொல்லி அவர் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். மிக தெளிவாக அவர் சொல்லுகின்றார், நான் தீர்க்கதரிசியும் இல்லை, தீர்த்த தீர்க்கதரிசிக்கு பிறந்தவனும் அல்ல, என் தகப்பன் தீர்க்கதரிசியும் அல்ல, நான் மந்தை மேய்க்கிறவன். அது மட்டுமல்ல, காட்டுல மந்தை மேய்க்கும் பொழுது அங்கு இருக்கும் பழங்களை பொறுக்கி தின்னுகின்றவன் என்பதை தன்னை தாழ்த்தி தன்னை அவர் சொல்லுவதை நாம் பார்க்கின்றோம். அப்படி என்றால் இப்பேற்பட்ட ஒரு ஆமோசினிடத்தில் தான் தேவன் பேசுகின்றார். ஆண்டவர் ஒவ்வொரு மனிதனும் கூட பேசுகின்ற ஆண்டவர் இவரிடம் மட்டும்தான் பேசுவார். அவர் சொல்லும் காரியம் மட்டும்தான் எனக்கு வெளிப்படுத்துவார், அவர் மூலமாக தான் வெளிப்படுத்துவார். நான் அவரிடத்திலே நான் போவேன், அல்லது அவரை தொலைபேசியிலே நான் தொடர்பு கொள்வேன், அல்லது அவருக்கு கடிதம் மூலமாக எழுதி நீங்கள் ஜெபித்து எனக்கு சொல்லுங்கள் என்று சொல்லி நான் கேட்பேன் என்கின்ற காரியங்கள் எல்லாம் பொய்யான காரியம்.
இவன் ஆடு மேய்க்கின்றவன், மந்தையை மேய்க்கின்றவன், காட்டத்தி பழங்களை பொறுக்கி தின்கின்றவன். ஆக இப்பேற்பட்டவனிடத்தில் தேவன் தரிசனமாக சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், நீ என்னத்தை காண்கிறாய் என்று சொல்லி அவனை பார்த்து கேட்கின்றார். அப்பொழுது ஆமோஸ் என்ன சொல்கின்றான்? தூக்கு நூலை காண்கிறேன் என்றான். அப்பொழுது ஆண்டவர், இதோ இஸ்ரவேல் என்னும் என் ஜனத்தின் நடுவே தூக்கு நூலை விடுவேன், இனி அவர்களை மன்னிக்க மாட்டேன். எதை காண்பிக்கிறார்? தூக்கு நூலை. In English it is written as plumb line. நீங்க பாத்தீங்கன்னா அந்த கட்டடம் கட்டும் பொழுது இந்த செங்கலை வச்சு அழகாக கட்டிக்கிட்டே வருவாங்க. திடீர்னு ஒரு என்ன சொல்லுவாங்க, ஒரு கட்டை மாதிரி இருக்கும், ஒரு நூல் ஒண்ணு தொங்கும், அது கீழே இன்னொரு கட்டை தொங்கும். இதை அப்படி வைப்பாங்க. இதை வச்சு பார்த்தா எல்லாம் நேரா இருக்கணும். அது அது இப்படி இப்படி கொஞ்சம் ஆடிக்கிட்டோ ஆல்மோஸ்ட் சுத்திக்கிட்டோ இருந்துச்சுன்னா அது அப்போ அவங்க கட்டடம் கட்டின அந்த நிலை சரியில்லை என்று சொல்லி அர்த்தம். இதைதான் ஆண்டவர் இந்த ஆமோஸ் என்கின்ற அந்த மேய்ப்பனுக்கு காண்பி காண்பிக்கின்றார். நான் தூக்கு நூலை காண்கின்றேன் என்று சொல்லுகின்றார். I'm showing, I see the plumb line there அப்படின்னு சொல்லி அவர் சொல்லுவதை பார்க்கின்றோம். மட்டுமல்ல, இஸ்ரவேலுக்குள்ளே இந்த தூக்கு நூலை நான் விடுவேன், இனி அவர்களை மன்னிக்க மாட்டேன் என்கின்றார். இந்த தூக்கு நூலை யாரிடத்துல விடுவாரா? இஸ்ரவேல் மக்களிடத்திலே அவர் விடுகின்றார். யார் இஸ்ரவேல் மக்கள்? தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட மக்கள், தேவனால் ரட்சிக்கப்பட்ட மக்கள், தேவனால் விடுதலையாக்கப்பட்ட மக்கள், தேவனால் பரிமா ஆஹ் தேவனால் பராமரிக்கப்படும் மக்கள், தேவனை அறிந்த மக்கள் இஸ்ரவேல் மக்கள். ஆனால் அவர்களிடத்தில் தான் நான் என்ன செய்வேன், இந்த தூக்கு நூலை விடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை என்ன சொல்றார்? இனி அவர்களை மன்னிக்க மாட்டேன். God is not going to forgive the Christians, so-called Christians. I don't mean every Christian. எல்லா கிறிஸ்தவர்களையும் நான் சொல்லவில்லை. ஆனால் கிறிஸ்தவர்கள் சொல்லிக்கொண்டு பாவத்திலே மூழ்கி, அசிங்கத்திலே மூழ்கி பயங்கரமான காரியங்களை செய்கின்றவர்களை நான் இனிமேல் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லி திட்டமாய் ஆண்டவர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். He will never forgive the Israelites whom God has chosen as his own people.
God gave them all the deliverance from the Egyptians, but still then God now says through Amos that he will never forgive the Israelites. இஸ்ரவேல் மக்களை இனி நான் மன்னிக்க மாட்டேன் என்று சொல்லி அவர் சொல்வதை நாம் பார்க்கின்றோம். ஏன் மன்னிக்க மாட்டேங்கின்றார் என்று சொல்லி நாம் பார்க்கும் பொழுது ஒன்பதாம் வசனத்தில் அவர் சொல்லுகின்றார், ஈசாக்கின் மேடைகள் பாழும், இஸ்ரவேலின் பரிசுத்த ஸ்தலங்கள் அவாந்தரமாக்கப்படும். இஸ்ரவேலின் ஸ்தலங்கள் என்ன செய்யப்படுமா? அவாந்தரமாக்கப்படும். திருச்சபையை உடைக்கிறான், திருச்சபையை வந்து இடிக்கிறான், திருச்சபையை நடத்த விட மாட்டான். இதற்கெல்லாம் காரணம் யாரு? அவன் அல்ல, தேவனே இதை செய்ய முற்படுகின்றார். விளங்குதா நான் சொல்லுது? தேவனே இதை செய்ய முற்படுகின்றார். எந்த ஒரு ஆட்சியாளரும் அல்ல, எந்த ஒரு சங்கமும் அல்ல, தேவனே இதை செய்ய முற்படுகின்றார். இதை இதை யாரிடத்தில் ஆண்டவர் சொல்லுகின்றார்? ஒரு ஆடு மேய்ப்பனிடத்திலே ஆண்டவர் வெளிப்படுத்துகின்றார். நீ புத்திமானாய் இருக்கலாம், நீ வேதாகம கல்லூரியிலே படித்தவனாக இருக்கலாம், நீ பெரிய அறிவாளியாக இருக்கலாம், நீ பணம் பெருத்த ஒரு பெரிய பணக்காரனாக இருக்கலாம். ஆனால் உன்னிடத்திலே தேவன் அதை சொல்லவில்லை. சாதாரண ஆடு மேய்க்கிறவனிடத்திலே, காட்டு பழங்களை பொறுக்கி தின்கின்றவனிடத்திலே ஆண்டவர் இதை வெளிப்படுத்துகின்றார். பரிசுத்த ஸ்தலங்களை நான் அவாந்தரமாக்குவேன் அப்படி என்றால் தரைமட்டமாக்குவேன். I will demolish the sanctified places. எவ்வளவு பயங்கரமான காரியம். அப்ப அவ்வளவு தூரம் ஆண்டவருக்கு கோபத்தை உண்டாக்கக்கூடிய இஸ்ரவேல் மக்கள் இருக்கின்றார்கள் என்பதை இந்த நல்ல நாளிலும் தேவன் நமக்கு அதை வெளிப்படுத்துகின்றார். நாம் மிக மிக ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆண்டவர் தாம் செய்ய நினைத்ததை கட்டாயம் செய்வார். அது எப்பேற்பட்ட தடைகள் வந்தாலும் சரி, அவர் அதை விடவே மாட்டார். ஆனால் இதற்கு நாம் செய்ய வேண்டியது என்னவென்றால், இங்கே நாம் பார்க்கின்றோம் பனிரெண்டாம் வசனத்திலே, அமத்சியா ஆமோஸை நோக்கி, தரிசனம் பார்க்கிறவனே போ, நீ யூதா தேசத்துக்கு ஓடி போ, அங்கே அப்பம் தின்று அங்கே தீர்க்க தரிசனம் சொல்லு. இப்படி நாம் சொல்லும் பொழுது என்ன ஆகின்றது? இந்த இஸ்ரவேல் மக்கள் தான் என்ன செய்கின்றார்கள்? நமக்கு எதிராக வருகின்றார்கள். இந்த அமத்சியா என்ன பண்றான்? இந்த ஆமோஸுக்கு எதிராக நீ ஓடிப்போ இங்கிருந்து, நீ போய் அப்பம் சாப்பிடு. எங்க போய்? யூதேயா தேசத்திற்கு, யூத தேசத்திற்கு ஓடிப்போ. யூத தேசம் என்பது என்ன? புறஜாதியின் தேசம். நீ புறஜாதிகளுக்குள்ளே போ, நீ இங்க இருக்க வேண்டாம். நீ அங்க ஓடிப்போ, அந்த ஜனத்தோட ஓடிப்போ, அவங்களோட போய் என்ன செய்ய? அப்பம் சாப்பிடு அப்படின்னு சொல்றான். இவன் என்ன சொன்னான்? நான் காட்டு பழங்களை தின்றவன், ஆண்டவர் சொன்ன வார்த்தைகளை நான் சொல்றேன், ஆண்டவர் தரிசனத்தை காமிச்சாரு, அதை தான் உங்கள்கிட்ட வெளிப்படுத்துறேன். ஆனா இவன் என்ன சொல்றான்? இஸ்ரவேலுடைய அதிபதி அமித்ஷா என்ன சொல்றான்? நீ யூத இதுக்கு ஜனத்துக்குள்ளாக நீ போ, யூத தேசத்துக்கு போ, அடுத்த ஜாதிக்கு போ, நீ இங்க இருக்க வேண்டாம். நாங்கெல்லாம் மீட்கப்பட்டவங்க, ரட்சிக்கப்பட்டவங்க, நாங்கெல்லாம் பரிசுத்தவான்கள் என்று சொல்லிக் கொள்கிற மத்தியிலே நாம் இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லும் பொழுது அவர்கள் கோபம் கொள்ளுகின்றார்கள். அநேக சோசியல் மீடியால நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். சில காரியங்கள் ஆண்டவர் சொல்வதை தான் நான் சொல்றேன். அநேகர் என்னை அழைப்பார்கள், வாங்க நீங்க இன்டர்வியூக்கு வாங்க வாங்க வாங்க, நிறைய பேர் என்னை அழைக்கின்றாங்க. எல்லாரும் கூப்பிடுறவங்களுக்கு நான் போறது போறதே கிடையாது. ஆண்டவர் பிரத்யேகமாக இங்க போன்னு சொன்னாதான் நான் போறேன். அவங்க சில டாபிக்கை சொல்லுவாங்க, இதை வச்சு நாங்க இன்னைக்கு உங்களை இன்டர்வியூ பண்ண போறோம். நான் சொல்லுவேன் இது வேண்டாங்க அப்படின்னு சொல்லுவேன். ஆண்டவர் எதை அனுமதிக்கிறாரோ அதை தான் சொல்கின்றேன். அநேக இன்டர்வியூ கொடுத்திருக்கேன், எல்லாம் வெளியே வரல, ஒரு சிலது மட்டும் தான் வெளியே வருது. ஆண்டவர் அனுமதிக்கிறது மட்டும்தான் வருது. அதுலயும் விசேஷமாக சத்தியம் டிவின்னு ஒரு டிவி இருக்குது. அந்த சத்தியம் டிவியில நான் வந்து பேட்டி கொடுத்தது ஏறக்குறைய ரெண்டு மணி நேரம், ஒரு மணி நேரம் ஐம்பத்தி நாலு நிமிஷம் பேட்டி கொடுத்தேன். ஆனா அவங்க போட்டது இருபத்தி நாலு நிமிஷம். அப்ப எது முக்கியமான காரியமோ சத்தியமான காரியமோ அதெல்லாம் வெட்டி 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 அவங்களுக்கு சாதகமான காரியத்தை போட்டுட்டாங்க. இப்போ நான் சொல்றேன், அவங்களுக்கு தைரியமா இருந்தா, அவங்க உண்மையான சத்தியத்தை பின்பற்றுகின்றவர்களாய் இருந்தால், உண்மையாகவே சத்தியத்தை பின்பற்றுகின்றவர்களானால், அது உண்மையான அன்னைக்கு நான் எடுத்த பேட்டி முழுமையா போட சொல்லுங்க. காரணம் என்னவென்றால், ஒவ்வொரு வார்த்தைக்கும் என் வேதம் இப்படி சொல்லுகின்றது, என் ஆண்டவர் இப்படி சொல்லுகின்றார், என் ஆண்டவர் சொன்ன காரியத்தை நான் செய்கின்றேன் என்று சொல்லி ஒவ்வொரு வார்த்தைக்கு வார்த்தைக்கு என் ஆண்டவரை மகிமைப்படுத்தி நான் சொன்னேன். ஆனா அந்த டிவியை கொஞ்சம் திறந்து பாருங்க, என்னுடைய பேட்டிய ஒரு வார்த்தை கூட ஆண்டவர் நான் சொன்ன வார்த்தை அதுல வரவே வராது. இப்ப யார் எதிராக இருக்கின்றார்கள்? இஸ்ரவேல் என்று சொல்லிக் கொள்கின்றவர்கள், மீட்கப்பட்டவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றவர்கள், நாங்கள் ரட்சிக்கப்பட்டவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றவர்கள், நாங்கள் கிறிஸ்தவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்றவர்கள், நாங்கள் சத்தியத்தை பேசுகின்றோம் என்று சொல்லுகின்றவர்கள் தான் உண்மையான சத்தியத்தை பேசுகின்றவர்களுக்கு எதிராக இருக்கின்றார்கள். இங்க அதுதான் நடந்தது.
இங்கு அதுதான் நடந்தது. அடுத்தபடியாக நாம் வாசிக்கிட்ட அருமையான பரிசுத்த வாக்கியமாகிய பரிசுத்த வாக்கியமாகிய மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்தை நாம் எடுத்துக்கொள்வோம். மார்க் எழுதின சுவிசேஷம் ஆறாம் அதிகாரத்திலே அங்கு நாம் பார்க்கின்றோம். பதினான்காம் வசனத்திலே யோவான் ஸ்நானகத்தை குறித்து மிக அழகாக அது போட்டிருக்கின்றது. பதினேழாம் வசனத்திலே, ஆறாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்திலே, ஏரோது தன் சகோதரனாகிய பிலிப்புவின் மனைவி ஏரோதியாளை தனக்கு மனைவியாக்கி கொண்ட போது என்று சொல்லி ஒரு வசனம் இருக்கின்றது. தன் சகோதரனுடைய மனைவியை தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்டான். இது எப்படி இருக்கு பாருங்க. ஏற்கனவே அவனுக்கு மனைவி இருக்குது. அவன் என்ன பண்றான்? தன் சகோதரனுடைய மனைவிய தன்னுடைய மனைவியாக ஏற்றுக்கொண்ட போது, பதினெட்டாம் வசனத்தில் நாம் பார்க்கின்றோம். மார்க்கு ஆறு பதினெட்டுல, யோவான் ஏரோதை நோக்கி, நீர் உம்முடைய சகோதரன் மனைவியை வைத்துக் கொள்வது நியாயம் அல்ல என்று சொன்னது நிமித்தம். யோவான் ஸ்நானகன் என்ன பண்றாரு? அப்பா, நீ உன் சகோதரனுடைய மனைவியை ஏற்றுக்கொள்வது சரியல்ல, அது தவறான காரியம் என்று சொன்ன பொழுது ஏரோது சேவகரை அனுப்பி யோவானை பிடித்து கட்டி காவலில் வைத்திருந்தான். பாருங்க, உடனே என்ன பண்ணிட்டாங்க? அவனை ஜெயில கொண்டு போய் போட்டாங்க. உண்மையை சொன்னால் தண்டனை என்ன? ஜெயில். இரண்டு நாட்களுக்கு முன்பதாக ஆண்டவர் எனக்கு அருமையான ஒரு வசனத்தை எனக்கு காண்பித்தார். அந்த வசனத்திலே இப்படியாக அது சொல்லப்பட்டிருந்தது. எனக்கு ஆச்சரியமாக இருந்தது அந்த வசனத்தை குறித்து. அந்த வசனத்திலே வேதம் இவ்வாறு சொல்வதை நான் பார்த்தேன். என்ன பார்த்தேன் என்றால், அழகான ஒரு வசனம். பரிசுத்த பேதுரு ஒன்னு பேதுருவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே அவர் இப்படியாக எழுதுகின்றார். ஒன்னு பேதுருவின் புஸ்தகம் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனத்திலே அவர் இப்படியாக எழுதுகின்றார். ஒருவன் கிறிஸ்தவனாய் இருப்பதினால் பாடுபட்டால் வெட்கப்படாமல் இருந்து அது நிமித்தம் தேவனை மகிமைப்படுத்த கடவன். நீ கிறிஸ்தவனாய் இருந்தனா, கிறிஸ்துவை உடையவனாய் இருந்தால் நீ பாடுபட்டுதான் ஆக வேண்டும். நீ பாடுபட்டுதான் ஆக வேண்டும். இங்க அதே காரியம் இந்த யோவான் ஸ்நானனுக்கு அதுதான் நடந்தது. ஆனால் ஏரோது இவ்வளவு இந்த யோவான் ஸ்நானகன் ஏரோ ஏரோது தான் செய்த தவறை குற்றப்படுத்தி சொல்லும் பொழுது ஏரோதுக்கு இருந்த நினைவு என்ன என்று சொல்லி நான் பார்க்கும் பொழுது, பத்தொன்பதாம் வசனத்திலே நாம் பார்க்கின்றோம். மார்க்கு ஆறாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, ஏரோதியாளும் அவனுக்கு சதி நினைத்து அவனை கொன்று போட மனதாய் இருந்தாள், ஆகிலும் அவளால் கூடாமல் போயிற்று. அந்த அந்த பொம்பளை என்ன பண்றா? இந்த ரெண்டாவது மனைவியா போனாலே அவ என்ன பண்றா? எப்படியாவது இந்த யோவான் ஸ்நானனை கொன்னு போன்னு நினைச்சா ஆனா முடியாமல் போயிற்று. அதுக்கு என்ன காரணம் என்றால் இருபதாம் வசனத்துல பார்க்கின்றோம், யோவான் நீதியும் பரிசுத்தம் உள்ளவன் என்றும் ஏதோ ஏரோது அறிந்து அவனுக்கு பயந்து அவனை பாதுகாத்து அவன் யோசனையின்படியே அநேக காரியங்களை செய்து விருப்பத்தோடு அவன் சொல்லை கேட்டு வந்தான். இங்க பாருங்க, எவன் ஜெயில போடுறானோ அவனே என்ன பண்றான்? அவனுக்கு பயந்து இருக்கிறான். காரணம் என்ன? அவன் பரிசுத்தம் உள்ளவன், அவன் நீதி உள்ளவன் என்று சொல்லி அவனுக்கு பயந்து இருக்கிறான். ஆனா சமுதாயத்திற்காக என்ன பண்றான்? இவனை ஜெயில போடுறான். தன்னுடைய இரண்டாவது மனைவிக்காக என்ன பண்றான்? ஜெயில கொண்டு போய் போடுறான். ஆனால் அவனுக்கு உள்ளிருந்த ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால் அவனுக்கு பயந்திருந்தான். காரணம், அவன் பரிசுத்தவானாய் இருந்தான், அவன் நீதி உள்ளவனாய் இருந்தான், அவன் சொல்லை கேட்டான் என்று சொல்லி நாம் பார்க்கின்றோம். ஏரோது தேவனை அறியாதவன். ஏரோது இந்த யோவான் ஸ்நானனுடைய காரியங்களை அறியாதவன். ஆனால் அவன் கண்ட ஒரு காரியம் என்ன? பரிசுத்தத்தை கண்டான். He just saw the righteous in John the Baptist. Herod saw the righteous of John the Baptist. இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? நம் உண்மை உள்ள உள்ளவர்களாய் நாம் இருக்கின்றோமா? நம் உண்மை தன்மையை பிறர் கவனிக்கின்றார்களா? பிறர் கவனித்து நம்மை ஏற்றுக்கொள்கின்றார்களா? ஒருவேளை சமுதாய நிலைகளிலே ஒருவேளை நம்ம வெறுப்புத்தனமாக பேசுகின்றார்கள். எனக்கு அநேக புறஜாதி மக்கள் எனக்கு இப்பொழுது நண்பர்களாக இருக்கின்றார்கள். அநேக இந்து மக்கள் ஆண்டவரை அறியாதவர்கள் என்று நாம் நினைக்கின்றோம். ஆனா அவர்கள் ஆண்டவரை அறிந்திருக்கின்றார்கள். நம்மை காட்டிலும் மிக அதிகமாய் அறிந்திருக்கின்றார்கள். அவர் சொல்கின்ற ஒரு வார்த்தை என்னவென்றால், நாங்களும் மனிதர்கள் தானே. ஒரு முறை ஒரு ஆர் எஸ் எஸ் தலைவரோடு கூட நான் பேசிக் கொண்டிருந்தேன். அப்ப அவர் சொல்லும்போது அவர் சொன்னார், நாங்க என்ன வேணே உங்களை அடிக்கிறோம், நாங்க என்ன மிருகமா, நாங்க என்ன சிங்கமா, நாங்க என்ன புலியா, நாங்களும் உங்களை போன்ற மனிதர்கள் தானே, ஏன் எங்களை மனிதர்களாக நீங்கள் இங்கே பார்க்க மாட்டேங்கின்றீர்கள் சொல்லி ஒரு வார்த்தையை அவர் கேட்டார். அந்த வார்த்தை எனக்குள்ளாக மிக மிக கிரியை செய்ய ஆரம்பித்தது. இதன் மூலமாக அவர்கள் மேல் இன்னும் அதிகமான அன்பை நான் செலுத்தும்படியாக இருந்தது. இன்று வரைக்கும் நான் சொல்றேன், எல்லா ஆர் எஸ் எஸ் நண்பர்களும் எனக்கு நண்பர்கள், எல்லா ஆர் எஸ் எஸ் சகோதர சகோதரிகள் எனக்கு நண்பர்கள். காரணம் என்னவென்றால், நான் அவர்களை என் சகோதரர்களாக நான் ஏற்றுக்கொண்டேன்.
தவறுகள் அங்கொன்று இங்கொன்று நடக்கலாம். ஆகவே ஒட்டுமொத்த ஆர் எஸ் எஸ் நண்பர்களையும் சகோதர சகோதரிகளையும் நாம் வெறுப்போடு பார்ப்பது தவறான காரியம். இங்கு அதுதான் நடந்தது. ஏரோதுதான் இந்த யோவான் ஸ்நானனை சிறைச்சாலையிலே போட்டான். ஆனா அதே ஏரோது சொல்லுகின்ற வார்த்தை என்னவென்றால், அவன் நல்லவன், அவன் பரிசுத்தவான், அவன் சொல்படி அவன் கேட்டான் என்று சொல்லி வேதம் கூறுவதை நாம் பார்க்கின்றோம். ஆக இப்பேற்பட்ட தீர்க்கமான வார்த்தைகளை நாம் கேட்கும் பொழுது யார் தீர்க்கதரிசி? இப்போ அடுத்த கேள்வி, யார் தீர்க்கதரிசி? நான் சொல்லுவேன், உங்க அப்பா அம்மா தீர்க்கதரிசி. யார் உனக்கு தீர்க்கதரிசி? உங்க அப்பாவும் அம்மா தான் தீர்க்கதரிசி. காரணம் என்னவென்றால் அவங்க என்ன சொல்றாங்க, இப்படி போ உனக்கு நல்லது நடக்கும், அதை செய்யாதே இது உனக்கு தீங்கு நடக்கும் என்று சொல்லுகின்றவர்கள் தான் தீர்க்கதரிசி. இதைதான் அவர்கள் மூலமாக தேவன் நமக்கு வெளிப்படுத்தும் காரியங்கள். ஆக அவர்கள் சொல்வதை நாம் கேட்கும் பொழுது மிக ஆசீர்வாதமாக இருக்கும். ஒரு பேராயராக இருந்தால், ஒரு பிஷப்பாக இருந்தால் என்னென்ன எப்படி எப்படி நிர்வாகம் பண்ண வேண்டும் எல்லாம் என்று கற்றுக் கொடுத்தார்கள். அவர்கள் பிஷப் அல்ல, அவர்கள் பேராயரும் அல்ல. ஆனா பல பேராயர்களோடு இணைந்து ஊழியம் செய்திருக்கின்றார்கள். அதன் விளைவாக எனக்கு பல காரியங்களை கற்றுக் கொடுத்தார்கள். அதை தான் இப்பொழுது நான் செய்து கொண்டிருக்கின்றேன். அது மட்டுமல்ல, சுவிசேஷத்தை தைரியமாகவும் ஜாக்கிரதையாகவும் பிரசங்கம் பண்ணு, யாருக்காகவும் பயப்படாத, தைரியமா சத்தியத்தை சொல்லு, உண்மையை சொல்லு, பயப்படாதன்னு கற்றுக் கொடுத்தது என் தகப்பன். அந்த தைரியத்தில் தான் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். நான் யாருக்கும் பயப்படுகிறவன் நான் இல்லை. காரணம் என்னவென்றால், எனக்குள்ளே இருக்கின்ற பரிசுத்த ஆவியானவர் எல்லாரை காட்டிலும் மேன்மையானவர். அதை நான் நம்புகின்றேன். இதுதான் தீர்க்க தரிசனமான வார்த்தைகள். ஆகவே இவைகளை நினைத்து நாம் மனம் திரும்பி ஆண்டவருடைய வார்த்தைக்கு அடங்கி ஆண்டவருக்கு பயந்து நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நம்மை மேன்மையாக வைப்பார் என்பதிலே சந்தேகமில்லை. கண்களை மூடி நாம் ஜெபம் செய்வோம். அன்பின் ஆண்டவரே, இந்த நல்ல வார்த்தைகளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகின்றோம். தொடர்ந்து நீர் தாமே எங்களோடு கூட இருந்து எங்களை ஆசீர்வதித்து எங்களை மேன்மைப்படுத்த வேண்டுமாய் ஜெபிக்கின்றோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கின்றோம் எங்கள் நல்ல பிதா பிதாவே, ஆமென். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியின் ஐக்கியமும் சமாதானமும் நம் அனைவரோடு கூட இன்றும் என்றும் இருப்பாராக.
உம் ஜனமாய் உம் பிள்ளையாய் உம் இரத்தத்தால் மீட்டவரே, உம் ராஜ்யம் கட்டிடவே பேர் சொல்லி எங்களை அழைத்தவரே. உம் ஜனமாய் உம் பிள்ளையாய் உம் இரத்தத்தால் மீட்டவரே, உம் ராஜ்யம் கட்டிடவே பேர் சொல்லி எங்களை அழைத்தவரே. பரிசுத்தரே பரிசுத்தரே பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே, பரிசுத்தரே பரிசுத்தரே பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே, பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே, பரிசுத்த ஸ்தலத்தின் பிரகாசமே. பிரதான ஆசாரியரே, என் வாழ்வின் பிரதானமே, பிரசன்னமானவரே, என் ஊழிய பாதையிலே பிரதான ஆசாரியரே.